சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, ராஜ யோகம் உனக்கு இப்பொழுது தேடி வந்திருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ராஜா போல் நீ வாழப்போகின்றாய். மகிழ்ச்சியான சந்திப்புகள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப் போகின்றது. சில முயற்சிகள் செய்ய இருக்கின்றீர்கள், அது வெற்றி அடையும். நல்ல எண்ணங்கள் இருக்கின்றீர்கள். நேர்மறை சக்தி உடனிருந்து வழி நடத்தும். மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படும். நீ உணர்ச்சி வசப்படாதவரை மன அமைதி உனக்கு தொடரும். பிரபஞ்சத்தில் நீ நல்ல எண்ணங்களை பதிவு செய்து வந்திருக்கின்றாய். வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை நீ வாங்கி சேர்ப்பீர்கள். இவ்வளவு நாட்களாக தள்ளி போட்ட விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அது வெற்றியில் முடியும். தேவையான உதவிகள் வந்து சேரும். என்னுடைய அருளால் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். அசதியும் சோர்வும் உனக்கு இருந்தாலும் அதையும் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை நீ செய்வாய். அதற்கான சக்தியை என்னிடமிருந்து நீ பெறுவாய். உன் மனதில் நீ தேடிக்கொண்டு இருந்த கேள்விக்கான விடை கிடைக்கும். செலவுகளை திட்டமிட்டு செய்கின்றாய். தொடர்ந்து செய்திடு, சேமிப்பு உயரும். என்னத்தான் பிரச்சனை உனக்கு வந்தாலும் நீ எல்லாவற்றையும் வென்று தனித்துவமாக இருப்பாய். உன்னால் முடிந்த உதவிகளை அனைத்தையும் நீ செய்துவிடு. உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப் போகின்றாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராது உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. நீ பெற்ற பலனால் அனைத்தும் உனக்கு வட்டியோடு கிடைக்கப் போகின்றது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். நீ உறுதியாக இருந்தால் இந்த சாயப்பா உனக்கு வேண்டியதை நான் கொடுத்து விடுவேன். உன் முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்கின்ற காலம் இதுவே. எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து வா. தூரத்தில் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சனை குறித்து வேண்டினாய்.
அவர்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் ராஜ யோகம் வந்துவிட்டது. இனி வாழ்க்கையில் விருப்பமின்றி ஏனோ தானோ என்று வாழ்ந்து விட்டாய். இனி அவ்வாறு இல்லை. உனக்கு பிடித்த மாதிரி பிடித்த உறவுடன் வாழப்போகின்றாய். அனைத்தும் நடந்து முடிந்தவுடன் நீ எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.